கிச்சடி தாளிப்போம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை மிளகாய் போட்டு பாருங்கள். அடுத்தது ஆனியன் போட போகிறேன். சுட்டு வச்சிருச்சு கையை. ஆனியன் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு மக்களே சரியா சூடு பண்ணி கலந்து விடணும். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் அனைத்துமே போட்டு தாளிக்கணும். தாளிச்சிட்டு இங்கே வாங்க. குடைமிளகாய், மல்லி இலை, கேரட், பீன்ஸ் இதெல்லாம் போட்டு நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரை பண்ணணும். என்னங்கடா இவ்வளவும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். உப்பு போடணும், மஞ்சத்தூள் போடணும். எப்படி வணங்கிடுச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றலை, அப்படியே எண்ணெயிலேயே. இதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன், உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் பிரியாணி மசாலா அரைச்சி நம்ம வீட்டில் ஹோம் மேக்கர் அதிலேருந்து கொஞ்சம் ஒரு சிட்டிகை போட்டிருக்கேன். தண்ணி ஊற்ற போகிற மக்களை. தண்ணி கொதிச்சோடனே இதை போட்டுருவோம். டெஸ்ட் அனிமல் பாருங்கள், கொதிக்குது. சேமியா போட போகிறோம். உப்பு பாரு, காரம் பாரு. குயில் நாக்கு சுட்டு வச்சிருச்சுங்க. சூடாக காஃபி குடிச்சு, சூப்பு குடிச்சு. ஏன் போட்டால் சரியாக போயிருன்னு நினைக்கிறேன் இல்லையா? வீடியோ அது. தண்ணி இதில் நனையிற அளவுக்கு இருந்தால் சேமியா ஓகே. இப்போ நனைஞ்சிருச்சுனாலே ஓகே.
அப்படியே புழு மாதிரியே இருக்கு. புழு மாதிரியே இருக்கு.
புழு மாதிரியே இருக்குது. அப்படியே இப்படி பரட்டி போடுங்க. குடைமிளகாய் கேரட் பீன்ஸ் போட்டு கிச்சடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கிச்சடி. மக்களே வாங்க சாப்பிட்லாம். நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க. எத்தனை நிமிஷம் இருக்குது?
3.5.
3.5யா? இன்னொரு 1.5 நிமிஷம். 6 நிமிஷம் வீடியோ போட்டலாம். 2 விளம்பரம். நல்லா இருக்குதா கலர்ஃபுல்லாக? கொச கொச. வேகல. ஆனால் கிச்சடி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பீன்ஸ் கேரட் குடைமிளகாய் கிச்சடி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.